பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நல்ல நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்திய தென்கிழக்கு மாகாணத்தின் மாகாண தளபதி கமிஷனர் லால் மிங் லியானா மார் அவர்கள் இந்திய தேசத்தில் இரட்சணிய சேனை பணியை ஆரம்பித்து நூற்றி நாற்பத்தி நாலாவது ஆண்டின் நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகின்றார்கள். இந்த நல்ல நாளில் அவர்கள் பிரெடரிக் பூட்டக்கர் அவருடைய மரபு என்கிற தலையங்கத்தில் எழுதின ஆங்கில கட்டுரையை தமிழில் வாசிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். வேத வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம், தேவ வசனத்தை உங்களுக்கு போதித்து உங்களை நடத்தினவர்களை நீங்கள் நினைத்து அவர்களுடைய நடக்கையின் முடிவை நன்றாய் சிந்தித்து அவர்களுடைய விசுவாசத்தை பின்பற்றுங்கள். இந்த நாளில் அவர்கள் பிரெடரிக் பூட்டக்கர் அவர்களை குறித்து எழுதியிருக்கின்ற இந்த கட்டுரையினுடைய பின்னணியம், Frederick Saint George de Laittre Tucker ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் பிறந்தார். அவரது தந்தை வழி தாத்தா ஹென்றி செயின்ட் ஜார்ஜ் கிழக்கிந்திய கம்பெனியின் இயக்குநராக இருந்தார். பின்னர் அந்த கம்பெனியின் தலைவரானார். பிடரிக் பிறப்பதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அவரது தாத்தா மரித்தார். அவரது தந்தையின் ஐந்து சகோதரர்கள் இந்தியாவில் நிர்வாகிகளாக இருந்தார்கள். அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலாம் ஆண்டு இந்தியன் சிவில் சர்வீஸுக்கு வந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டின் காலத்தில் பஞ்சாபில் உதவி ஆணையராக பணியாற்றினார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றில் இந்தியன் சிவில் சர்வீஸில் இருந்து ராஜினாமா செய்து இரட்சணிய சேனையில் உத்தியோகஸ்தராக மேஜர் என்கிற பதவியோடு சேர்ந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இந்தியா வந்தடைந்தார். ஜெனரல் வில்லியம் பூத்தின் மகள் எம்மா பூத்தை கமிஷனர் டக்கர் திருமணம் செய்தபோது பூட்டக்கர் என்ற பெயரை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டில் ஏற்றுக்கொண்டார்.
அவரது அர்ப்பணிப்பு. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டின் ஆரம்பத்தில் டி எல் மூடி மற்றும் ஐரா டி சாங்கி ஆகியோரால் நடத்தப்பட்ட எழுப்புதல் படைமுயற்சி கூட்டங்களால் முழு பிரிட்டனும் சுத்தமாக்கப்பட்டிருந்தது. டக்கர் அவர்கள் ஒரு நண்பருடன் லண்டனில் உள்ள விவசாய மண்டபத்தில் நடந்த கூட்டங்களில் கலந்து கொண்டார். கர்த்தர் அவரது ஆத்துமாவிடம் பேசி ஊழியம் செய்ய அழைத்தார். அவர் தைரியத்தை வரவழைத்து கொண்டு அவர் எழுந்து தன்னை அர்ப்பணம் செய்தார். பழைய லட்சியங்கள் மறைத்து அவர் இந்தியன் சிவில் சர்வீஸ் பதவியை ராஜினாமா செய்து ஒரு இரட்சணிய சேனையராக மாறி பின்னர் மேஜர் ஆனார். டக்கரின் தந்தையும் தாயும் அவரது முடிவை கேட்டபோது அவர்கள் ஏமாற்றம் அடைந்து அளவற்ற வேதனை அடைந்தார்கள். ஆனாலும் அவர் விடாப்பிடியாக இருந்ததால் அவரது தந்தை அவரை தனது வாழ்க்கையிலிருந்தும் அவருக்கு வர இருக்கும் குடும்ப சொத்தின் பங்கிலிருந்தும் எதையும் தரமாட்டோம் என்று கூறினார். எனவே இரட்சணிய சேனையில் தேவனின் சேவைக்காக டக்கர் அவர்கள் வறுமையின் வாழ்க்கையை தெரிந்தெடுத்து உலக செல்வத்தையும் அதிகாரத்தையும் புறந்தள்ளி ஆவிக்குரிய ஆதாயத்திற்காக அர்ப்பணித்தார். அவர் இந்தியன் சிவில் சர்வீஸில் இருந்திருந்தால் அவருக்கு பதவி உயர்வு, ஒருவேளை ஆளுநர் பதவி மற்றும் அக்காலத்தில் மத்திய அரசாங்கத்தின் மரியாதை கூட கிடைத்திருக்கலாம். இருப்பினும் அவர் பூமிக்குரிய மதிப்புகள் மற்றும் சொத்துக்களை புறக்கணித்தார். அவரது மொத்த சொத்தின் மதிப்பு இருநூறு ஜிபிபிக்கும் குறைவாக இருந்தது. அப்போது அவர் கூறினது என்னவென்றால், எனது அனைத்தையும் விட்டுவிட்டு அவர்களுடன் என் பங்கை பகிர்ந்து கொள்வது எனக்கு மகிழ்ச்சியை தவிர வேறு எதுவும் இல்லை, அவை நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் என அறிவித்தார். அவருடைய இருதயம் பூட்டகர் அவருடைய இருதயம் இந்தியாவுக்காக இருந்தது. இரட்சணிய சேனை மூலம் கிறிஸ்துவுக்காக அதை வெல்ல விரும்பினார். அவரது மனதில் ஆதிக்கம் செலுத்தும் எண்ணம் என்னவென்றால், அவரும் அவரோடு இருந்தவர்களும் இந்தியர்களை ஐரோப்பியர்களாக அல்ல, இந்திய கண்ணோட்டத்தில் அணுக வேண்டும். மேலும் ஒரு இந்திய கிறிஸ்துவை பிரசங்கிக்க வேண்டும். இந்தியர்களைப் போன்று வாழவும் அவர்களைப் போன்ற வீடுகளில் அவர்கள் சாப்பிடும் உணவை உண்பதிலும் அவர்களைப் போல உடை அணிய வேண்டும் என்றும் தீர்மானம் செய்தார்.
பூட்டகர் புனித பிரான்சிஸ் சேவியராலும் தமிழர்கள் மத்தியில் வாழ்ந்து பூர்வீக பெயரை எடுத்துக்கொண்டு பூர்வீக உடைகளை அணிந்து பிராமணராக வாழ்ந்து கிறிஸ்துவுக்காக பலரை வென்ற அறிஞரான பெஸ்கியின் பணியாலும் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று Major Tucker, Captain Bullard, Lieutenant Norman மற்றும் லெப்டினன்ட் தாம்சன் ஆகியோர் அடங்கிய குழு மஞ்சள் நிற கோட்டுகள் மற்றும் உடைகள், தலைப்பாகைகள், சால்வைகள் மற்றும் ஆங்கில காலணிகளுடன் பம்பாயின் அப்பல்லோ பந்தரில் கரைக்கு வந்து ஊர்வலமாக சென்று கெத்வாடியின் பத்தாவது பாதையில் உள்ள குடியிருப்புகளை நோக்கி பாடல்களை பாடியும் வாத்தியங்களை வாசித்தும் சென்றனர். அவர்கள் இந்தியாவில் இரட்சணிய சேனையின் பணியை தொடங்கினார்கள். திறந்தவெளி கூட்டங்கள் மற்றும் கார்னட்டுடன் அணிவகுத்து சென்றதால் அவர்கள் பல முறை சிறை காவலில் வைக்கப்பட்டனர். இருப்பினும் மிகப்பெரிய தடைகளில் ஒன்று அவரது குழுவிற்கு ஹிந்துஸ்தானி இசை மிக குறைவாகவோ அல்லது போதுமான அளவிற்கு தெரியாது என்பதும் ஒரு காரணமாய் இருந்தது. எனவே அவர்கள் இங்கிலாந்தை விட்டு வெளியேறுவதற்கு முன்பதாகவே மொழியை படித்தல் அவசர கடமையாக எண்ணினார்கள். அவர்கள் லண்டனில் இந்துஸ்தானி பாடல் புஸ்தகத்தை வெளியிட்டனர். அவர்கள் தங்கள் பிரதான இசைக்கருவிகளாக கார்னட் மற்றும் டாம்பரின் ஆகியவற்றை பயன்படுத்தினர். அவர்கள் விரைவில் ஆங்கிலத்தில் ஒரு இந்திய போர்ச்சத்தத்தை வாரந்தோறும் வெளியிட்டனர். மிக விரைவாக ஆறாயிரம் சுற்றறிக்கைகளை அடைந்தனர். அவர்கள் மராத்தி மற்றும் குஜராத்தி மொழிகளிலும் மாதந்தோறும் போர்ச்சத்தத்தை வெளியிட்டனர். முதல் ஆண்டின் இறுதியில் பம்பாயில் உள்ள தலைமையக ஊழியர்கள் பனிரெண்டு பேர் இருந்தனர். மேலும் கொல்கத்தா, சென்னை ஒன்று, சென்னை இரண்டு, பூனா, லாகூர் மற்றும் கொழும்பு உட்பட புறஸ்தானங்களை விரிவுபடுத்தினர். அவரது தரிசனம் கிறிஸ்தவர் அல்லாத மக்களை சென்றடைய அவர்கள் இந்தியாவிற்கு வந்தனர். ஆனால் முதல் ஆண்டின் இறுதியில் அவர்களின் வீரர்கள் அனைவரும் பேரளவிலான கிறிஸ்தவரிடமிருந்து வந்தவர்களே. எனினும் ஆவியில் வியாகுலப்பட்டு ஜெபித்த பிறகு அவருக்கு ஒரு சிறந்த யோசனை வந்தது. அவரும் அவரது உத்தியோகஸ்தர்களும் இந்தியர்களிடையே பார்க்கிகளாக, மத பிச்சைக்காரர்களாக பாக்கீர்களின் உடையில் இடம் விட்டு இடம் அலைந்து வெறுங்காலுடன் பிச்சைக்காரர்களின் பாத்திரத்தை ஏந்தி அவர்களுக்கு வழங்கப்பட்ட துண்டுகளை வைத்து வாழ்ந்து புறப்படுவார்கள். இவ்வாறு அவர்கள் தங்கள் செய்தியை இந்திய மக்களுக்கு வீடுகள் தோறும் கொண்டு செல்ல முடியும் என்று நம்பினார்கள். இந்தியர்களுக்கு ஒரு இந்திய கிறிஸ்தவை பிரசங்கிப்பதே அவரது பணியாக இருந்தது. மேலும் இந்திய தத்துவத்தை பற்றி அவரது அறிவும் ஆய்வுகளும் இந்துக்களின் மனநிலையில் ஈடுபடுத்த உதவியது. இரட்சணிய சேனை கூட்டத்திற்கு தலைமை தாங்கிய ஒரு இந்து தலைவர் சதர் அமீன் ஒரு கடுமையான இந்து. அவரிடம் ஏன் அவ்வாறு செய்தீர் என்று கேட்ட கேட்கப்பட்டது. அதற்கு அவர், நான் முன்பு கிறிஸ்தவத்தை இப்படி பார்த்திருந்தால் நானே ஒரு கிறிஸ்தவனாக இருந்திருப்பேன் என்று பதில் சொன்னார். அந்த அணுகுமுறைக்கு நன்றியாக பலர் இரட்சணிய சேனையில் கிறிஸ்துவிடம் வருகை தந்தனர். மேலும் அவர் தனது நாட்குறிப்பில் இதனை குறிப்பிட்டு வைத்திருந்தார். மேலும் அவர் வழிநடத்திய கூட்டங்களில் தேவனை தேட வந்த மக்களின் எண்ணிக்கையை முந்தியவற்றுடன் ஒப்பிட்டு பார்த்தார். முந்தைய மாதம் மற்றும் எண்ணிக்கை அதிகமாக இருந்தபோது எதிர்காலத்தில் அவர் ஒரு புதிய இலக்கை அடைந்து விடுவார் என்ற நம்பிக்கை பிறந்தது. ஆண்டவரே, எனக்கு ஆத்துமாக்களை தாரும் என்பதே அவருடைய இருதயத்தின் கூக்குரலாய் இருந்தது. இந்திய மக்களின் தோலுக்குள் பிரவேசி முடிந்தவரை சிந்தனையிலும் மனதிலும் இந்தியராக மாறவும் உண்மையாக வேலை செய்யவும் ஜெனரல் வில்லியம் பூத் அவர்கள் பூட்டகர் அவரிடத்தில் ஆரம்ப நாட்களிலே இவைகளை கூறியிருந்தார். அவரது இழப்பு மற்றும் ஆதாயம். டக்கர் சிலோனுக்கு, அதாவது இலங்கைக்கு பயணம் செய்தபோது அவரது முதல் மனைவி லூயிசா மேரி போர்டு மிகவும் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். அவர் உடனடியாக அவளை சந்திக்க புறப்பட்டார். ஆனால் அவர் ரைச்சோருக்கு சென்றபோது அவரது மரண செய்தி வந்து சேர்ந்தது. இறுதி சடங்கிற்கு கூட அவர் தாமதமாகிவிட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் அன்று ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவில் பாம்பேயில் உள்ள இல்லத்தில் காலராவால் இறந்தார். மறுநாள் அடக்கம் செய்யப்பட்டார். அவரது இரண்டாவது மனைவி எம்மாபூத் டக்கர் ஜெனரல் வில்லியம் பூத்தின் மகள். அவர்களின் ஆறு குழந்தைகளுடன் அவர்கள் நியூயார்க் நகரத்திற்கு வெளியே உள்ள மவுண்ட் வெர்னானில் வசித்து வந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அமெரிக்காவில் உள்ள மிசோரி டீன் லேக் நிலையத்தில் ஏற்பட்ட துயரமான ரயில் விபத்து காரணமாக அவர் மகிமைக்குள் உயர்த்தப்பட்டார். அந்த நேரத்தில் அவர்கள் அமெரிக்காவிற்கான தளபதி மற்றும் தூதராக இருந்தனர். உத்தியோகஸ்தர்கள் கவுன்சிலை வழிநடத்துவதற்காக சிகாகோவில் பூத் டக்கரை சந்திக்க சென்று கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாளன்று பூத் டக்கர் மூன்றாவது முறையாக பம்பாயின் ஒரு காலத்தில் தற்காலிக ஆளுநராக இருந்த ஒருவரின் மகள் கர்னல் மின்னி ரீட்டை மணந்தார். அவரது தந்தை பம்பாய் சிவில் சர்வீஸில் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பணியாற்றியவர். பதினேழு சகோதர சகோதரிகளில் அவர் இளையவர். அடுத்த ஆண்டு அவர்கள் இந்தியாவுக்கு மாற்றப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வைஸ்ராய் பதக்கத்தை பூத் டக்கருக்கு ஹைசே ரி ஹிந்த் வழங்கினார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பிரிட்டனுக்கு திரும்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு அவர் இரட்சணிய சேனையின் மிக உயர்ந்த விருதான ஆர்டர் ஆஃப் the பவுண்டரை பெற்றுக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஓய்வு பெற்றார். அவரது வாழ்க்கையின் இறுதியில் பூத் டக்கர் இருதய நோய்களிலும் மிகவும் வேதனையான ஆஞ்சினா பெக்டோரிசால் என்ற நோயினால் அவதிப்பட்டார். அறுபத்தி ஐந்து ஆண்டுகளாக இறைவனை உண்மையாக நேசித்து சேவை செய்த ஆத்துமா இந்த உலகத்தை விட்டு வெளியேறி பரலோக வீட்டிற்குள் நுழைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினேழாம் நாள் அவருடைய எழுபத்தி ஆறாவது வயதில் இறுதியாக மகிமைக்குள் உயர்த்தப்பட்டார். அவர் மரித்து விட்டார். ஆனால் அவருடைய மரபு இன்றைக்கும் இரட்சணிய சேனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் தாமே நம்முடைய இரட்சணிய சேனையும் ஊழியங்களையும் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. தமிழில் வாசித்தவர் லெப்டினன்ட் கர்னல் ஒய் செல்வம், நிகழ்வுகளின் நிர்வாக செயலாளர், மாகாண தலைமையகம், நாகர்கோயில்.